தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி யாரால் தொடர்கிறது என்பது குறிப்பாக கூவத்தூர் மக்களுக்கு நன்றாக தெரியும். காரணம், நமது சட்டமன்ற உறுப்பினர், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர், உங்களது மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கோதண்டபாணி உட்பட பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கேதான் அருகிலே உள்ள அந்த விடுதியிலே தங்கியிருந்தார்கள். காரணம், பன்னீர்செல்வம் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவோடு பதினோரு பேரோடு வெளியேறி அவர் முதல்வராக வேண்டும் என்று முயற்சி செய்தார். மத்தியிலே உள்ளவர்களின் ஆதரவு இருப்பதால் அவர் முதல்வராகி விடுவார் என்று அவரோடு யாரும் செல்ல மாட்டார்கள் என்று தெரிந்தாலும் இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி அன்றைக்கு இங்கே தங்கியிருந்தார்கள். நம்ம பொதுச் செயலாளர் அவர்களை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக அவரால் பதவியில் தொடர தொடர முடியவில்லை, பதவி ஏற்க முடியவில்லை. அதனால் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற பழனிசாமியை அன்றைக்கு தேர்ந்தெடுத்தோம். பழனிசாமி முதல்வரான மூன்று நாட்களிலேயே நன்றி மறந்து ஏற்றி வைத்த ஏணியையே எட்டி உதைக்கின்ற அளவுக்கு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்கின்றவரை போல அவருக்கு ஆதரவளித்த யாரால் அவர் முதல்வரானார் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு பொதுச் செயலாளருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த எனக்கும் துரோகம் செய்துவிட்டு அதை தட்டி கேட்ட நமது திரு கோதண்டபாணி உட்பட பல சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதனால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்கின்ற இந்த மாபெரும் இயக்கம் உருவாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள். பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் பதவிக்காகவும் வருமானத்திற்காகவும் ஆசைப்படுபவர்கள் தான் இன்றைக்கு இந்த ஆட்சியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இது அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இது இந்த ஆட்சி யாருக்கோ அடிபணிந்து இது ஒரு ஏவல் ஆட்சியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்களின், குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்கள், வணிக பெருமக்கள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மீனவ பெருங்குடி மக்கள், நெசவாளர்கள் என்று அனைத்து தரப்பினருக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது.
இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற விதமாக நீங்கள் எல்லாம் ஆர் கே நகர் தொகுதியிலே அம்மா அவர்களின் தொகுதியிலே நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலின் பொழுது என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தீர்கள். இப்பொழுது பாராளுமன்ற இடை பொது தேர்தல் வர இருக்கிறது. அதோடு நமது இருபது தொகுதிகளிலும் சட்டமன்ற இடைத்தேர்தல் வர இருக்கிறது. இந்த முறை இந்த பழனிசாமியின் கூட்டம் தப்பிக்க முடியாது. காரணம், இருபது தொகுதிகளிலே எட்டு தொகுதிகளிலே அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை என்றால் இந்த ஆட்சி நீடிக்காது. நீங்கள் விரும்புகின்ற ஆட்சி மாற்றம் நிச்சயம் தமிழகத்திலே வரும். அதுபோல ரெண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது அம்மா அவர்களுக்கு மாபெரும் ஆதரவு அளித்தீர்கள். நமது காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதி உட்பட முப்பத்தி ஏழு தொகுதிகளிலே அவர்களை வெற்றி பெறச் செய்து அம்மா அவர்களும் தமிழ்நாட்டு நலனுக்காக அவர் மத்திய அரசாங்கத்திடம் பல்வேறு திட்டங்களை உயிரோடு இருந்தவரை பெற்றுத் தந்தார். அதுபோல மக்கள் விரும்பாத திட்டங்களை அவர் எதிர்த்து வந்தார். குறிப்பாக கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் கனவு திட்டமாகிய மருத்துவக் கல்லூரியிலே சேர வேண்டும் என்கின்ற கனவை தவிடுபொடியாக்குகின்ற நீட் தேர்வை அம்மா அவர்கள் எதிர்த்தார்கள். அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை நீட் தேர்வு தமிழகத்தில் வர முடியவில்லை. ஆனால் உங்களால் அம்மாவுக்காக வாக்களிக்கப்பட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இன்றைக்கு பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக அம்மாவின் வழியிலிருந்து பிரிந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. மீண்டும் தமிழகம் தமிழினம் தலை நிமிர்ந்த தமிழகமாக வளரவும் தமிழ்நாட்டு மக்களின் நலன் காக்கப்படவும் நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வதன் மூலம் உண்மையான அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டிற்கு வருவதற்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலனை பாதுகாப்பதற்கும் மத்தியிலே தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தீர்மானிக்க ஒருவரை முத பிரதமராக்குவதற்கும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு, நமது கூவத்தூர் பகுதியிலே மக்களின் கோரிக்கையான இருபத்தி நாலு படுக்கைகள் கொண்ட இருபத்தி நாலு மணி நேர சேவை மருத்துவ மற்றும் பிரசவ வசதி கொண்ட மருத்துவமனை வேண்டும் என்ற கோரிக்கையும், சமுதாய கூடம் வேண்டும் என்ற கோரிக்கையும், இங்கே வீட்டுமனை பட்டா வழங்காமல் இருப்பவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், இளைஞர்களுக்கு குறிப்பாக படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் விதமாக இங்கே நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், குடிநீர் வசதிக்காக கிணறுகள் மற்றும் பாலாறு கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையும், இங்கே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கையும் நிச்சயம் அம்மா அவர்களின் ஆட்சியை, உண்மையான அம்மாவின் ஆட்சியை அமைத்து நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதி கூறி எப்பொழுது தேர்தல் வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். எங்களது சின்னம் குக்கர் சின்னம் என்பதை மறந்து விடாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.